வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். உள்ளது உள்ளவாறு எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல் மிகைப்படுத்தாமல் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு அரசு வேலை உண்டா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் என்று சொல்லப்படுகிற டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி அப்படிங்கிற எக்ஸாம்லாம் நீங்கள் எழுதி சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிற இதில் அரசு உத்தியோகத்தில் போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டா என்பதை நீங்களே தீர்க்கமாக தெரிந்து கொள்ளலாம் இந்த வீடியோ முழுசாக பார்க்கும் பொழுது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. அதே சமயத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய ஜாதக அம்சம் எப்படி இருக்குது நீங்களே பார்த்து உங்களுக்கு அரசு வேலை ஒரு அமைப்பு இருக்கா இல்லையாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா யூஜி முடிச்சுட்டு நம்ம பிஜி வந்து இது மாதிரி கோர்ஸ் படிக்கிறோம். அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி நம்ம வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் வாரோம், அல்லது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நம்ம ஒரு போஸ்டிங் வாங்குறோம். அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி வாங்கக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகம் எப்படி இருக்கணும்னா, முதல்ல அரசு வேலையை கொடுக்கக்கூடிய, அரசு சம்பளத்தை கொடுக்கக்கூடிய, அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகிய சூரியன் வந்து எப்படி இருக்கு உங்க ஜாதகத்திலையும் பார்க்கணும். சூரியன் வந்து நான் முதலே தெரியும் 3 பலம் இருக்கு. ஸ்தான பலம், திக்பலம், திருட்பலம். திருட்பலம்ங்கிறது என்னங்க? குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரனின் பார்வையோ சேர்க்கையோ வரும் பொழுது சுபத்துவம் அடைந்து திருட்பலம் பெறுகிறது. ஸோ உங்க சூரியன் வந்து குருவை அஸ்தங்கம் பண்ணும் பொழுது, சுக்கிரனை அஸ்தங்கம் பண்ணும் பொழுது, அல்லது பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கும் பொழுது இயற்கையாகவே சூரியனுக்கு வந்து அந்த திருட்பலம் என்று சொல்லப்படுகிற சுபத்துவம் பெறுகிறது. அதுக்கப்புறம் சூரியன் 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்துல இருந்தார்னா திக்பலம் பெறுகிறார். அதே சமயத்துல சிம்மத்தில் இருந்தார்னா ஆட்சியும், மேஷத்தில் இருந்தார்னா உச்சமும் பெற்று ஸ்தானபலமும் பெறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு இருந்து உங்களுக்கு சூரிய திசை நடந்து சூரியனோட வீடு என்று சொல்லப்படுகிற சிம்மம் குரு சுக்கிரனின் பார்வையில இருந்து அதிக சுபத்துவமாக இருக்குமாயின் உங்களுக்கு இயற்கையாவே அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பா அந்த சூரிய திசை அந்த மாதிரி டைம்ல வந்து அந்த சிம்மத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் திசைகள் அடுத்தடுத்து வருமாயின் உங்களுக்கு அந்த அதிகாரம் அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள் வருகிறது என்று நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதற்கெல்லாம் நீங்க வந்து கிளியர் பண்ணணும், இந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு முதல் புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லா இருந்தால் தான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ண முடியும். ஸோ புதனும் ரெண்டாம் ரகமாக நல்ல ஸ்தானபலம் திக்பலம் பெற்று மிதுனம் கன்னிங்கிற ரெண்டு வீடு கொஞ்சம் பாதிக்கப்படாமல், புதனோட வீடாகிய மிதுனம் கன்னி பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அத்தகைய ராஜயோக தசைகள் வரணும். இப்போ இன்னொன்று என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும், சரி சார் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சுங்கிறீங்க பண்றீங்க, அப்படின்னா என்னோட தசாபுக்திகள் எப்படி இருக்கணும்னா, கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா எப்படி இருப்போம்? ஓரளவுக்கு நல்லா செட்டில் ஆயிருப்போம், நல்ல சம்பளம் கிடைக்கும், எந்த பிரச்சனை வந்தாலும் ஏற்றம் பேர் இல்லாமல் இருக்கலாம், லாஸ் ஆகாது, பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய ரிஸ்க் இருக்காது. ஸோ வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ அத்தகைய தசைகள் வருகிறதா, ஒரு ராஜயோக திசைகள் வருகிறதா, சட்ட கலையாமல் சம்பாதிக்கக்கூடிய வருதா, மணி அடிச்சா சாப்பாடுங்கிற மாதிரி மணி அடிச்சா சேலரி கிடைக்கக்கூடிய அளவுக்கு மாதிரி ஒரு லைஃப் வாழ போறீங்களா? அதே சமயத்துல ராகு கேது திசைகள் நடக்குதா? ராகு கேது நடந்தாதான் ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மாறிட்டே இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப் என்று சொல்லப்படுகிற அம்சங்கள் உங்களுக்கு இருக்கா? அது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, உங்களோட ஸ்டேட்லேயே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபா ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபா அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக நாம் பார்த்து மக்கள் தொடர்பு விதமாவா அல்லது யூனிஃபார்ம் சர்வீசஸ்ங்கிற மாதிரியா அல்லது ஐடி சாஃப்ட்வேர் டெக்னிக்கல் விஷயத்துலையா அல்லது சொல்லிக் கொடுக்கும் வாத்தியார் ப்ரொஃபஸர் டீச்சர்னு போய் கவர்மெண்ட் ஜாப்ல போக போறீங்களா அல்லது வேற சயின்டிஸ்டாக போக போறீங்களா அல்லது வந்து ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் ஒரு ஆடிட்டிங் அது இந்தியன் ஆடிட்டிங் சர்வீசஸ்ல வந்து போக போறீங்களா, அது குரு எப்படி இருக்கார், செவ்வாய் எப்படி இருக்கிறார் பொறுத்து, சூரியனோட பலத்தை பொறுத்து உங்களுக்கு எத்தகைய ஜாப் கிடைக்க போகுதுங்கிறது நம்ம துல்லியமாக நாம சொல்லலாம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 3 வருஷம் 4 வருஷம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கடைசியா அவங்க வந்து நம்ம ஜெயிக்க முடியல, 4 அட்டம் பண்ணிட்டேன் 5 அட்டம் பண்ணிட்டேன்னு வருவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த யோகமே இருக்காது. சூரியன் பாதிக்கப்பட்டிருப்பார், ராஜயோக கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும், அந்த சிம்மம்ங்கிற கிரகம் வீடே பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கும், அவங்களுக்கு வந்து அது கிடைக்காதுங்கிற இருக்கும். ஆனா இது மாதிரி ஒரு ஆலோசனை பெறாமல் வீணா போய் அவங்க வாழ்க்கையை வந்து 3 வருஷம் 4 வருஷம் வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி அம்சம் இருக்கான்னு பார்த்து நீங்க பண்றப்போ இன்னுமே நல்லா உத்வேகமாக ஜெயித்து எந்த விதத்திலையும் பண விரயங்கள் சமய விரயங்கள் இல்லாமல் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.